அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதமான டிசம்பர் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோம் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. தனுசு ராசி கூட என்றுமே நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதுல மூலம் 1 முதல் 4 பாதங்கள், பூராடம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும்ங்க. இப்போ தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 1/12/2024 அன்னையிலிருந்து இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார வியாழக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் வந்து ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க வேண்டி இருக்கின்ற கெடு பலன்கள் நிச்சயமாக தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்காருங்க. சுக்கிரனும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவானுக்கு நிகரான ஒரு கடவுள் தாங்க. இப்போ சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய அழகுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவன் வந்து வசதி வாய்ப்பு சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமையும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை நீண்ட காலமாக கையில எடுக்காமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கையில எடுக்காத நல்ல விஷயங்கள் எதனா இருந்தது அப்படின்னாலும் அந்த விஷயத்தை வந்து துணிவா நீங்க எடுத்து முடித்து கொள்வதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் நண்பர்களே. மேலும் சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். இப்போ குடும்பத்தில் வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எதுனா வந்து சிறிதளவில் அவ்வப்போது வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து முற்றிலும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் வந்து இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய 8வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துல இந்த மாதத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் செவ்வாய்க்கு உகந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கு ஓரளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா இப்போ நீங்க வந்து கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் யாருக்கும் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தும். மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு கோர்ட்டில் வந்து இப்போ டிவோர்ஸ் கேஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய நண்பர்களும் இல்லைங்க எங்களுக்கு டிவோர்ஸ் வேணாம், நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து டிவோர்ஸ் பண்ணிக்காம நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் இப்போ உங்களுக்கு சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையாக சேர்ந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு இடம்ங்க. ஆனால் அதே சமயம் வந்து புதனுக்கு கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கு எதனா கருத்து மோதல்கள் வரா மாதிரி உங்களுக்கு தோணிருது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்க கிட்ட நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் அந்த இடத்த விட்டு தள்ளி போயிட்டு அப்புறமா அவங்க வந்து ஒரு நல்ல மூடுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்க கிட்ட வந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலே 100% வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் மூலமாக அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாகவே உங்களுக்கு நிச்சயமாக அமைந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ சொத்துல வந்து எதனா பாகம் பிரிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கரெக்டாக வந்து சேர வேண்டிய பங்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பைக்லேயோ அல்லதோ கார்லேயோ ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பகல் நேரத்துலையோ அல்லது மதிய வேலையிலையோ அல்லது இரவு நேரத்துலையோ கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் கேது வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் கேத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து மேலும் மேலும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் மேலும் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல சேலரி ஹைக்காகவோ அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா சேலரி ஹைக்குடன் கூடிய ப்ரொமோஷனும் உங்களுக்கு சற்று சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஒர்க் பண்ணணும் அல்லது ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஃபாரின் போயிட்டு ஒர்க் பண்ணுவதோ அல்லது ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான உபஜய ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக ஒரு ஆயில் பிஸ்னஸ் ரன் பண்ணணும் அல்லது வந்து ஒரு சாஃப்ட்வேர் செக்டர் ரன் பண்ணணும் அல்லது வந்து ஒரு கஸ்டமர் கேர் செக்டர் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு சில அன்பர்கள் புதிதாக வந்து ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் வந்து சாதனை படைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் லாபம் சற்று கூடுதலாகவே ஈட்டுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மறுபுறம் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருசானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் காய்ச்சலோ அல்லது உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியம் பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து பணம் வரவு வேண்டி இருக்கு அப்படின்னாலும் அந்த பணம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்ப சாணத்தை நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் விடாத மனதை தளர விடாமல் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்ப கவலைக்காரமாக இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்குது தாய்மார்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமோ அடுத்த 10 மாதத்துக்குள்ள ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் படிக்கின்ற மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுடைய படிப்பில் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்லேருந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்தை கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி நெஞ்சங்களே, thank you.